மார்ச் ஒன்பதாம் தேதி என்ன நடக்குது அப்படின்னா, மொத்த தமிழகத்தையும் உறைய வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியாகுது. என்னை பெல்ட்டை வச்சு அடிக்காதீங்கண்ணா, நானே கலட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து கண்ணீர் மல்க வந்து கதறின வீடியோ வந்து மொத்த தமிழகமுமே பார்த்துச்சு. இப்போ சொன்னாலுமே எனக்கு அவ்வளோ இதாக இருக்கு. ஏன்னா நான் வந்து புதிய தலைமுறையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்கே இருக்கும்போது அந்த ஃப்ளோரில் அந்த வீடியோ பிளேஸ், ஏன்னா பொதுவாக எல்லா டிவி ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த பிரேக்கிங் சவுண்ட் வரும்போது எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க இல்லையா, அப்படி அந்த வீடியோ பிளே செய்யப்பட்டுச்சு. அந்த ஃப்ளோரில் இருந்த பெண்கள்லாம் தயவுசெய்து ஆடியோவை குறைங்க, எங்களால் வேலை செய்ய முடியல அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக இருந்த அந்த மூமெண்ட் அதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. அதனால தான் இப்பவும் சொல்கிறேன், இந்த கேஸில் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கிறது உண்மையிலே ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். ஆறு ஆறு வருஷமே தாமதம் தான். தமிழிசை சவுந்தரராஜன் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இவங்களுக்குலாம் தூக்கு தண்டனை கொடுத்தா கூட நியாயமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு பேசியிருக்காங்க. ஸோ அதே மனநிலையில தான் கிட்டத்தட்ட மொத்த தமிழக மக்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி மார்ச் ஒன்பதாம் தேதி வந்து மொத்த தமிழகத்தையுமே வந்து அதிர்ச்சியில் உற வச்ச ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. அந்த வீடியோல தான் அந்த பொண்ணு கதறி அழுவுறா, இந்த மாதிரி அண்ணா விட்டுருங்க அண்ணா, பெல்ட்டை வச்சு அடிக்காதீங்கன்னா நானே கலட்டி கொடுத்துறேன் என் ட்ரெஸ் அப்படின்ற தோணில அந்த பொண்ணு பேசுது. ஸோ அதை அதை தொடர்ந்து மார்ச் பதினொன்னாம் தேதி திருநாவுக்கரசு தவிர சபரிராஜன், சதீஷ், வசந்த் ஆகிய மூன்று பேர் வந்து பொள்ளாச்சி குற்றவியல் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்படுறாங்க. அப்போ பதினஞ்சு நாட்களுக்கு நீதிமன்ற காவல்ல வைக்க நீதிபதி உத்தரவிடுறாரு.